என் இனிய காலை வணக்கம். இந்த வாரம் ஃபுல்லாகவே சூர்யா சாரோட பாட்டு தான். சூர்யா சாருக்காக இந்த வாரத்தை நான் டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா அவர் வந்து நிறைய பசங்களை படிக்க வச்சுருக்காரு, கிட்டத்தட்ட பலாயிரம் பசங்களை படிக்க வச்சுருக்காரு. அதை அவருக்காக இந்த வாரத்தை இந்த வாரம் ஃபுல்லாக சூர்யா சார் பாட்டு தான். அதில் கேட்டு மகிழுங்க. நம்மளும் ஏதாவது பண்ணலாம், நம்மளுக்கே ஏதாவது பண்ணுற மாரி இருக்குது. Señorita, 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 señorita. ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே, ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே, ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே, ஓ செஞ்சரிட்டா. மஞ்சள் புள்ள மலருனை நினைக்கத்தாரடி, கொஞ்சம் கொஞ்சம் பொழியுது குளிர்ந்த மழை, மின்னுகின்ற அழகுடல் குளிக்கத்தாரடி, பின்னி பின்னி நடக்குது நதியின் அலை. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலி. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலி. ஓஹோ ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே, ஓ செஞ்சரிட்டா. அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசையில்லையே. உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம், கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாயே தேவதை போலவே. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலி. ஓஹோ ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே, ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே. ஐயையையையையே, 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 யா ஹே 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 ஹே. ஒரு மழைக்காலத்தில் முன்பு குடை தேடினேன், இன்று உன்னை தேடி தவிக்கின்றேன் ஏன் சொல்லடி. ஒரு வெயில் காலத்தில் முன்பு நிழல் தேடினேன், இன்று உன்னை தேடி தவிக்கின்றேன் ஏன் சொல்லடி. பெண்ணே எந்தன் வானிலை உன்னால் மாறி போனதோ, தரைக்கீழாக ஏனானதோ. தெரியாமல் என் நெஞ்சில் நுழைந்து அறியாத இன்பங்கள் கலந்து புரியாத மாயங்கள் செய்தாயேனடி.
மஞ்சள் நல்ல மலருனை நனைக்கத்தானடி கொஞ்சம் கொஞ்சம் பொழியுது குளிர்ந்த மழை, மின்னுகின்ற அழகுடல் குளிக்கத்தானடி பின்னி பின்னி நடக்குது நதியின் அலை. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலி. செஞ்சரிட்டா ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே, ஓ செஞ்சரிட்டா பேசும் மெழுகு பொம்மையே, ஓ செஞ்சரிட்டா. மஞ்சள் நிற மலருனை நனைக்கத்தானடி கொஞ்சம் கொஞ்சம் பொழியுது குளிர்ந்த மழை, மின்னுகின்ற அழகுடல் குளிக்கத்தானடி பின்னி பின்னி நடக்குது நதியின் அலை. அடடா பிரம்மன் புத்திசாலி, அவனை விட நான் அதிர்ஷ்டசாலி. ஓஹோ.